பாசத்துக்குரிய மாத தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். இந்த அன்றாட உணவு நிகழ்வு வழியாக உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. இன்றைய நாளிலே மத்தேயு நற்செய்தியாளர் சாண்ட்விச் பேரபிள் என்கின்ற ஒரு முறையை நமக்கு கற்றுத்தருகிறார். அதாவது சாண்ட்விச் என்று சொல்லப்படும்போது நமக்கு தெரியும், ரொட்டி துண்டோ அல்லது ஒரு பன் துண்டோ முதலில் கீழே வைக்கப்படும். அதற்கு மேல் ஏதாவது ஒரு மாமிச துண்டோ பாலாடையோ அல்லது காய்கறிகளோ வைத்து நிரப்பிய பின் மீண்டுமாக ஒரு ரொட்டி துண்டு அதன் மீது வைக்கப்படும். இது போன்று ஒரு நிகழ்வை சொல்ல ஆரம்பிக்கின்ற ஆசிரியர் நடுவிலே வேறொரு நிகழ்வை, அதாவது முதலில் சொல்லப்பட்ட நிகழ்வுக்கு தொடர்புடைய மற்றொரு நிகழ்வை சொல்வார். மீண்டுமாக முதலில் சொன்ன நிகழ்வை சொல்லி அந்த கதையை, அந்த செய்தியை முடிப்பான். இதற்கு பெயர்தான் சாண்ட்விச் முறை. அதே ஒரு முறையில் ஆண்டவர் இயேசுவும் இந்த செய்தியை சொன்னதாக இன்றைய நற்செய்தியிலே மத்தேயு நற்செய்தியாளர் நமக்கு தருகின்றார். இந்த நற்செய்தியை பொறுத்தவரை மத்தேயு யூதர்களுக்கு எழுதுவதாகவும் அதே வேளையிலே மார்க்கும் லூக்காவும் புறவினத்தாருக்கு எழுதுவதாகவும் இந்த நற்செய்தியானது அமைந்துள்ளது. ஆண்டவர் இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே நாம் முக்கியமாக புரிந்து கொள்ளப்பட வேண்டியது தீட்டு. தீட்டு என்பது நமக்கு தெரியும், யூதர்களை பொறுத்தவரை இறந்த உடல்களோ இரத்தமோ தீட்டாக கருதப்படும். இங்கு முதலில் பெரும்பாடுள்ள ஒரு பெண்ணை பற்றி நமக்கு சொல்லப்படுகின்றது. மேலும் நாம் பார்க்கின்றோம், யாயிர் மகளை பற்றியும் சொல்லப்படுகின்றது. முதலிலே இந்த நற்செய்தியை எழுதுகின்ற பொழுது யாயிர் தனது மகளுடைய உயிருக்காக வேண்டி ஆண்டவர் இயேசுவை அணுகுவதாக வருகின்றார், அணுகி வருகின்றார், அண்டி வருகின்றார். என்னுடைய மகளுக்கு உயிர் பிச்சை தாருங்கள் என்று கேட்டு வருகின்றார். அவ்வாறு வருகின்ற வேளையிலே பெரும்பாடுள்ள, அதாவது இரத்தப்போக்கால் பாடுபட்டு கொண்டிருந்த ஒரு பெண் ஆண்டவர் இயேசுவை பின்பற்றி வருகின்றார். அவர் நம்பிக்கையுடைய ஒரு பெண்ணாக இருக்கின்றார். எவ்வளவு தூரம் என்றால், ஆண்டவருடைய ஆடையை தொட்டால் ஆண்டவர் இயேசுவினுடைய ஆடை என்னை குணப்படுத்தும் என்கின்ற ஒரு அதீத நம்பிக்கையோடு ஆண்டவர் பின்னாலே வருகின்றார். ஆண்டவர் அறியாமல் ஆண்டவருடைய ஆடையும் தொடுகின்றார் என்று பார்க்கின்றோம். இந்த பெண் 12 ஆண்டுகளாக இரத்தப்போக்கால் மிகவும் கடினமான ஒரு வாழ்வை வாழ்ந்தவர். பல மருத்துவர்களை பார்க்கின்றார். மேலும் நமக்கு தெரியும், தீட்டுள்ள பெண் சமுதாயத்தில், யூத சமுதாயத்தில் வெளிப்படையாக நடமாட முடியாது. ஆகவே அவள் பொருளாதாரத்திலும் சமூக அளவிலும் மனதளவிலும் உடல் அளவிலும் அதே போல நாம் பார்க்கின்றோம், உள்ள அளவிலும் மிகவும் நொந்தவளாக இருக்கின்றாள். ஆனால் எப்பொழுது ஆண்டவருடைய ஆடையை தொட்டாலும் உடனடியாக தனது உடலிலே மாற்றத்தை உணர்கிறார், குணமடைந்ததை உணர்ந்து கொள்கின்றார். ஆனால் ஆண்டவர் இயேசு அவருடைய வல்லமை தன்னுடைய உடம்பிலிருந்து வெளியேறியதை அறிந்தவுடன், யார் என்னை தொட்டது என்று கேட்கின்றார். அந்த பெண்தான் என்று அறிந்தவுடன் அவருடைய நம்பிக்கை குறித்து ஆண்டவர் இயேசு அனைவர் முன்னும் வியந்ததாகவும் அந்த பெண்ணை வாழ்த்தியதாகவும் நாம் பார்க்கின்றோம். மீண்டுமாக மத்தேயு நற்செய்தி ஆசிரியர் மீண்டுமாக யாயிரனுடைய வீட்டிற்கு சென்று 12 வயது நிரம்பிய 12 ஆண்டுகளாக மகிழ்ச்சியாக இருந்த அந்த பெண் பிணமாக கிடக்கின்றாள். அந்த மகளுக்கு ஆண்டவர் இயேசு அவளை தொட்டு நல்லதொரு வாழ்க்கையை கொடுக்கின்றார் என்று பார்க்கின்றோம். முதலிலே தான் தொடுதலால் குணமான பெண், இரண்டாவது ஆண்டவருடைய தொடுதலால் குணமான 12 வயது சிறுமியை நாம் பார்க்கின்றோம். ஆண்டவர் இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, யூத சமுதாயத்தை பொறுத்தவரை இரத்தம், இறந்த உடல்கள் என்பது தீட்டாக கருதப்பட்டன. இரத்தப்போக்குள்ள பெண், அதாவது லேவியர் புத்தகத்தில் வாசிக்கின்றோம் 15ஆம் அதிகாரம் 19 முதல் 23 வசனங்களிலும், அதே போல இறந்த உடல் என்பது எண்ணிக்கை நூல் 19ஆம் அதிகாரம் 11 முதல் 15 வசனங்களில் வாசிக்கின்றோம், தீட்டுள்ளவையாக கருதப்பட்டன. ஆனால் எப்பொழுது ஆண்டவர் இயேசு அந்த உடல்களை தொட்டாரோ, தொடுதலாலும் தொடுபடுதலாலும் தீட்டு என்று கருதப்பட்டவர்கள் நல்லவர்களாக மாறுகிறார்கள், தீட்டற்றவர்களாக மாறுகின்றார்கள். உண்மையிலே பார்க்க போனால் ஆண்டவர் இயேசு அவர்களை தொட்டவுடன் தீட்டுப்பட்டவராக, தீட்டுடையவராக மாறியிருக்க வேண்டும். ஆனால் மாற்றாக ஆண்டவர் இயேசு அவர்களால் தீட்டுப்படாதவராகவும், அதே போல தீட்டு என்று கருதப்பட்டவர்களும் சமுதாயத்தில் சமமாக நடமாடக்கூடிய அருளை பெற்றவர்களாகவும் இருக்கின்றார்கள் என்று பார்க்கின்றோம். ஆகவே நாம் தவறான மூட நம்பிக்கைகளுக்கு ஆளாகாமல் கடவுளுக்கு ஏற்ற வாழ்க்கை வாழ்வதற்கும், மற்றவர்களை ஒதுக்காமல், சமுதாயத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களையும் ஒதுக்கப்பட்ட மக்களும் ஜாதியினாலோ மதத்தாலோ ஒதுக்காமல் நாம் அனைவரையும் அரவணைத்து செல்வதற்கான வரத்தை நாம் தொடர்ந்து ஆண்டவரிடம் வேண்டுவோம். மேலும் இந்த நிகழ்வானது நமக்கு அந்த வரங்களையும் ஆசிரியம் புரிந்து கொள்ளக்கூடிய ஞானத்தை தருவதாக இறைவனே சென்றும் வாழ்த்த பெறுவாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.